ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனா வந்து ஸ்ருதி கிட்ட சொல்கிறாங்க, ரோகிணி வந்து ரெண்டாவது பிரசவத்துக்காக ஹாஸ்பிட்டல் செக்கப் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ருதி வந்து வாங்க ரோகிணி கிட்டே கேட்கலான்னு சொல்கிறாங்க. அவங்களே வீட்டில் சொல்லட்டும், உண்மை ரொம்ப நாள் மறைஞ்சிருக்காது, இது நீங்கள் யார்கிட்டயோ சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஸ்ருதி வந்து ரோகிணி விஷயத்த வந்து ரவி கிட்ட சொல்கிறாங்க. ரவி வந்து முத்து கிட்ட சொல்கிறாரு. முத்து வந்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க. விஜயா வந்து டென்ஷன் ஆகி ரோகிணியோட டோரை தட்டுறாங்க. விஜயா வந்து ரோகிணியை கொஸ்டின் பண்ணுறாங்க. உன்னை பற்றின விஷயம் எல்லாமே மர்மமாகவே இருக்குது, இதுக்கு முன்னாடி நீ கருத்தரிச்சிருக்கியான்னு சொல்லி கேட்குறாங்க. ரோகிணி வந்து ஆமான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியா கல்யாணத்துக்கு பின்னாடியான்னு சொல்லி கேட்குறாங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி தான், என் வயிற்றுல வந்தது மனோஜோட குழந்தை தான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஷாக்கிங்காக ரோகிணியோட ஃபேஸை பார்க்குறாங்க. ரோகிணி வந்து சொல்கிறாங்க, என் வயிற்றுல வந்து மனோஜோட குழந்தை இருந்துச்சு, அப்பா வந்து ஜெயிலுக்கு போனனால நான் அந்த ப்ரெஷர்லேயே இருந்தேன் ஆண்டி, அதனால குழந்தை வந்து அபார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து ஷாக் ஆறாரு. இதை பற்றி நீ என்கிட்ட கூட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. Thank you.